ஓய் செல்லக்குட்டி, என்ன பண்ற? ஒன்று சொல்லிட்டா, இங்க தப்பான புரிதலும் கிடையாது, சரியான புரிதலும் கிடையாது. அதாவது உனக்கு அவங்க வேணும்னா அவங்க என்ன பேசினாலும் சரி, என்ன தப்பு செஞ்சாலும் சரி, எல்லாத்தையும் மறந்துட்டு நீ சரி அப்படின்னு ஏத்துக்குவ. அதுதானே சரியான புரிதல். அதே அவங்களுக்கு நீ வேணான்னு அவங்க நினைச்சிட்டாங்கன்னா நீ என்னதான் பண்ணாலும் அவங்களுக்கு நீ வேண்டாம். அவங்க உங்களையே தப்பாதான் புரிஞ்சுக்குவாங்க. அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ, புரியுதா? முட்டாளாட்டம் போனவங்கள நினைச்சு ஃபீல்லாம் பண்ணாத, புரியுதா? திருப்பி உன்னை தேடி வரணும். ஓரளவுக்கு நீ பண்ணுவன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவங்களுக்கு இல்லைன்னா என்ன, ஒன்று போனால் ஒன்று பெட்ரு. நம்ம லைஃப்ல அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும். இந்த உலகத்துல நைட் தூங்கணும்னா விடிஞ்சா எந்திரிப்போமா எந்திரிக்கலையா தெரியல. அதுக்குள்ள எதுக்கு ஃபீலிங்லாம் வேண்டாம், புரியுதா? நீ கரெக்டாக இரு. மற்றவங்களுக்கோசரம் கரெக்டாக இருக்காத, உனக்கு நீ கரெக்டாக இரு, ஓகேவா? புஜ்ஜி குட்டி.